தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 68. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு. திருப்பாண்டிக்கொடுமுடி. அரைவர் கொடுமுடிநாதர் இறைவி பன்மொழி நாயகி. திருச்சிற்றம்பலம். பண்பழம் பஞ்சுரம் மற்றுப்பற்று எனக்கு இன்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். பெற்றலும் பிறந்தேன் இனப்பிறவாத தன்மை வந்து எய்தினேன். கற்றவர் தொழுது ஏத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. இட்டன்னும் அடி ஏத்துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள் கெட்ட நாள் இவையென்றலாள் கருதேன் கிளர்புனல் காவிரி வட்ட வாசிகை கொண்டு அடிதொழுது ஏத்து பாண்டி கொடுமுடி நட்டவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. போகுநாள் உக உணர்வு அழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல் காவு நாள் இவை என்றலாள் கருதேன் கிளர் புனற்காவிரி பாவு தன் புனல் வந்து கிளி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி நாவலா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி கல்லை உந்தி வளம் பொழிந்து இரி காவிரி அதன் வாய்க்கரை நல்லவர் தொழுது ஏத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி வல்லவா உரை நான் மறக்கினும் சொல்லவா சொல்லும் நான் நமச்சிவாயவே. அஞ்சினார்க்கு அரண்நாதி என்று அடியேனும் நான் மிக அஞ்சினேன் அஞ்சல் என்று அடை தொண்டனேக்கு அருள் நல்கினாய் அழிகின்றது என் பஞ்சின் மேல் அடிப்பாவை மார் குடைந்து ஆடு பாண்டி கொடுமுடி நஞ்சு அணி கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஏடுவான் இளந்திங்கள் கூடினை என் பின் கொள் புலித்தோளின் மேல் ஆடு பாம்பு அது அறைக்கு அசைத்த அழகனே அந்தன் காவிரி பாடுதன் புனல் வந்து இளி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி சேடனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயமே. விரும்பி நின் மலர்பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டன நெருங்கி வன்பொழில் சூழ்ந்து எழில் பெற நின்ற காவிரி கோட்டு இடை குறும்பை மென்முளை கோதை மார்குடைந்து ஆடு பாண்டி கொடுமுடி விரும்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. செம்பொன் நேர் சடையாய் திரிபுரம் தீ இளச்சிலை கோளினாய் வம்பு விளாம் புலா லாளை பாகம் அமர்ந்து காவிரி கோட்டிடை கொம்பின் மேல் குழல் குயில் கூவ மாமையில் ஆடு பாண்டி கொடுமுடி நம்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சாரணன் தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி என்று பேரென் ஆயிர கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிறார். நாரணன் பிரமன் தொழும் கரையூரில் பாண்டி கொடுமுடி காரணா உனை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. கோணிய பிறை சூடியை கரையூரில் பாண்டி கொடுமுடி பேணிய பெருமானே பிங்ககப்பித்தனை பிறப்பிள்ளியை பான் உலாவரி வண்டு அரை கொன்றை தாரணை படற்பாம்பு அரை நாணனை தொண்டன் ஊரன் சொல் இவை சொல்லுவார்க்கு இல்லை துன்பமே. நமச்சிவாய வாழ்க. ஓம். திருச்சிற்றம்பலம்.